எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோரிசி இன்றைக்கி நம்ம ருசியோரிசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ரத சப்தம் இல்லைங்களா இப்படி இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த முடக்கங்களும் தீரணும் பணம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறித்த நன்னாளனைக்கு இயற்கம் பூவை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம எனக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சிக்க போகிறோம் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொதுவாக தை மாதத்தினுடைய வளர்பிரி சப்தமி நாளை தான் ரத சப்தமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம் இப்படி இந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு நம்ம செய்த அனைத்து விதமான பாவங்களும் நீங்கணும் அறியாமல் செய்த பாவங்களும் நீங்கணும் தோஷங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ரத சப்தமி நாள் அன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு குளியால் காலை நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு தனி பதிவு இருக்குதுங்க இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன் தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க இப்போ நம்ம இந்த பதிவுல நல்ல ஒரு கோபுர உச்சியை அடையணும் கோடீஸ்வர யோகத்தை அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எருக்கும் பூவை பயன்படுத்தி எந்த மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் ரத சப்தமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதுல இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் பாத்தீங்கன்னா இறக்க நிலை அப்படி அந்த இறக்கன் செடியில இருந்து கிடைக்கக்கூடிய பூவை பயன்படுத்தி இந்த நாளனைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமானது நமக்கு கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கறதால பதிவை கவனமா கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சரி கடைபிடிச்சுக்கோங்க கடைபிடிச்சிக்கோங்க பொதுவா நிறைய பேர் பணம் பெருகணும் அப்படிங்கறதுக்குண்டான முயற்சிகளை எப்பொழுதுமே மேற்கொள்ள இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து அந்த முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க இப்படி இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மேலும் வீடுகளில் சேமிப்பானது பலப்பட மாட்டேங்குது எவ்வளவுதான் சேமித்து வைத்தாலும் வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்ல போற இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்வது அப்படிங்கறத செய்யணும் பரிகாரத்துக்கு நமக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையே கிடையாது நமக்கு எளிமைய கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலில் முன்னேற்றம் வேணும் அந்த தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம் அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் நிறைய விஷயங்களை மனதில் சிந்திச்சு அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கு நல்ல பலன் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம் மொத்தத்துல இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு செல்வ வளத்தை தரக்கூடிய பரிகாரம் அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே சமயத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளை விலக்கி அதிர்ஷ்டத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அட்டகாசமான பரிகாரம் இப்படி இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்னாடி நமக்கு தேவை என்ன நமக்கு சாலையோரங்கள் இருக்கக்கூடியம் செடியில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியம் பூ மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவுமே முக்கியமாக தேவை வெள்ள இருக்க பூ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் இன்னுமே சிறப்பு கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய இறுக்கம் பூ இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம் பொதுவாக இந்த எருக்கம்பூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது விநாயகர் வழிபாடுகளில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான மலர் அப்படின்னே சொல்லலாம் நிறைய கோவில்களில் எருக்கம்பூ மாலை சூடி பார்த்துருப்போம் ஏன் நம்மளே விநாயகர் சதுர்த்தி நாரணிக்கு வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு எருக்கம்பூ மாலை சூடுவது அப்படிங்கறத செய்திருப்போம் அப்படிப்பட்ட அந்த எருக்கம்பூவை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் நம்ம எருக்கம்பூவை பறிச்சதுக்கு அப்புறமா முதல் விஷயமா செய்ய வேண்டியது மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவுவது அப்படிங்கறத செய்திருங்க அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்கள் வீடுகள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்க மஞ்சள் பிள்ளையாருக்கு அருகம்போல் ஒன்ன ரெண்டு எருக்கம் பூ அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு இப்போ அடுத்தபடியா நம்ம மஞ்சள் தண்ணீரில் கழுவி வைத்த இந்த எருக்கம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர்ல நல்ல சுத்தமான தண்ணீர் முழுவதுமே நிரப்பிட்டு அந்த தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்ப்பது அப்படிங்கறது செய்துக்கோங்க அது கூடவே கொஞ்சமாக குங்குமம் சேர்த்துட்டு அடுத்தபடியாக நமக்கு வெற்றியை அருளக்கூடிய வெட்டி வேர் ஒன்று ரெண்டு இடத்து சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும் பொதுவாகவே வெட்டி வேர் நல்ல நறுமணமுள்ள பொருள் அப்படி அந்த நறுமணமுள்ள பொருளை நம்ம இந்த குறிப்பிட்ட நீரோடு சேர்த்து அது கூட நம்ம போ வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வத்தடைகள் நீங்குவதற்குண்டான அருள் பிறக்கும் அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முடக்கங்கள் அனைத்துமே தீர்வதாக சொல்லப்படுது அதனால் கொஞ்சமாக வெட்டிவே சேர்த்துட்டு அது கூடவே ஒன்று ரெண்டு இறுக்கம் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்திருங்க இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து இந்த குறிப்பிட்ட கண்ணாடி டம்ளரை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி குறிப்பிட்ட மஞ்சள் பிள்ளையாருக்கு பார்த்தீங்களா அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு பக்கத்தில் இந்த நீரை வைப்பது அப்படிங்கிறது செய்யணும் வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த குறிப்பிட்ட நீரை வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம் தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிள்ளையாருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த திருவுருவப்படத்திற்கு அருகம்புல் மற்றும் எருகம்பு ஒன்று ரெண்டு சூண்டிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன இந்த கண்ணாடி டம்ளரில் பொருட்களை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது செய்திடணும் அதே மாதிரி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓம் கம் கணபதியே நமஹ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் இந்த பொருட்கள் அனைத்தையுமே கண்ணாடி டம்ளரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம சேர்த்து அனைத்து பொருட்களையுமே இந்த பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வைக்கும் பொழுது நம்ம எவ்வளவுதான் முயற்சிகள் மேற்கொண்டாலுமே அதில் ஏற்படக்கூடிய தடைகள் நம்மளையும் மீறி ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையுமே விளக்கக்கூடிய ஆற்றல் கொண்டுதான் இந்த நீரானது கருதப்படுது அதே சமயத்தில் நம்ம எந்த ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அந்த முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நம்ம மனசு ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கறத செய்யணும் அதே மாதிரி நான் அனைத்து பதிவுகளிலுமே சொல்ற விஷயம் தான் பரிகாரம் செய்வது அப்படிங்கிறத நம்ம செய்துட்டே வரணும் இருந்தாலும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுவது செய்யணும் இப்படி தொடர் முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமானது விலக்கி தருவதா சொல்லப்படுது அதனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை இன்னொரு ரெட்டிப்பு வேகத்தோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க கூடவே இந்த பரிகாரம் நமக்கு தடைகள் அனைத்தையுமே விலக்கி நமக்கு முன்ன முன்னேற்றத்திற்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும் இப்படி இந்த பூக்கள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வைக்கக்கூடிய கண்ணாடி டம்ளரை மறுநாள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வச்சுட்டு மறுநாள் நம்ம காலை நேரத்தில் விலக்கேற்றுவதற்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தின இந்த நீரில் இருக்கக்கூடிய வெட்டிவேர் மற்றும் இருக்கும் மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த நீரை யாருடைய காலமே படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறது அப்படிங்கிறது செய்யணும் அதே மாதிரி இந்த வெட்டிவேர் மற்றும் எருக்கம் பூவை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் உருளி வைக்கக்கூடிய பழக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் உருளி வைப்பது அப்படிங்கிறது சிறந்தது அப்படி அந்த உருளிக்குள்ளே நம்ம பூக்கள் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்வோம் அப்படி அந்த பூக்களோடு சேர்த்து இந்த எருக்கம் பூவை வைப்பது அப்படிங்கிறது செய்யணும் அதே மாதிரி பூக்களுக்கு அடியில இந்த வெட்டிவேரை போட்டு வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க நம்ம சாதாரணமாகவே வீடுகளில் உருளி வைக்கும் பொழுது வெட்டிவேர் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு அப்படி அந்த விதத்தில் நம்ம பூஜையில் பயன்படுத்தின இந்த ஒரு வெட்டி வேறையும் இறுக்கம்பூவையும் சேர்த்து நம்ம உருளையில் வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும் அதே சமயத்தில் தீயவைகள் அனைத்தையுமே விலகக்கூடிய ஆற்றல் கொண்டதாகவும் சொல்லப்படுது அப்படி இந்த வெட்டிவேர் மற்றும் இருக்கம்பூவை நம்ம இந்த உருளை நீரில் போட்டு வச்சு அதனுடைய தன்மை மாறும் பொழுது நம்ம வீடுகளில் எப்படி பூக்கள் அனைத்தையுமே எடுத்து யாருடைய காலமே படாத இடத்துல போடுவோமோ இல்லை ஓடுகின்ற நீரில் விடுவோமோ அப்படி நம்ம செய்து கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம் இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான கடன் தீர்வதற்குண்டான பரிகாரத்தை மேற்கொண்டு அதில் வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வித்திடக்கூடிய நாளாக கருதப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ரத சப்தமி நாளின் பொழுது எருக்கும் பூவை வைத்து எந்த குறித்த பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும் நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்